பாமக எம்எல்ஏ அருள் குறித்து பேச மாற்றுக் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் பாலுவுக்கு உரிமை இல்லை என கடிந்துரைத்துள்ள பாமக பொதுச் செயலாளர் முரளி சங்கர், மருத்துவர் ராமதாசை எதிர்த்து யாரும் அரசியல் பண்ண முடியாது என தெரிவித்துள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் அவர். அவர் உறுப்பினரே கிடையாது. முதல்ல அவர் பாட்டாளி மக்கள் கட்சியிலேயே இல்லை. அவர் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக உழைத்து உருவாக்கிய பாட்டாளி மக்கள் கட்சியோட கொடியை இன்னார் பயன்படுத்தக்கூடாதுன்னு இவர் சொல்றது சொல்றதுக்கு இவர் யார்? உடனே இப்போ வந்து கீழே கொந்தளிச்சுக்கிட்டு வருவாங்க, நீ யாருப்பான்னு. நான் டாக்டர் ஐயா அவர்களால் நியமிக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர். செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாகக்குழு சேர்ந்து ஐயா அவர்கள் கொடுத்த நியமனத்தை அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வந்து மதிமுகலேருந்து வந்தீங்கன்னு எல்லாரும் இங்கே சொல்கிறாங்க, தகவலாம் கொடுக்குறாங்க. நீங்கள் இயக்கத்துக்காக பல சட்ட போராட்டங்களை பண்ணியிருக்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி இருந்தவர் ஐயாவை எதிர்த்து தப்பு தப்பாக ப்ரெஸ் மீட்டுகளை தொடர்ந்து அவரை எதிர்த்து, அவருடைய கொள்கைக்கு எதிர்த்து நீங்கள் பேட்டி கொடுத்துட்டு வர்றீங்க. நான் என்ன சொல்கிறேன், டாக்டர் ஐயா அவர்களை எதிர்த்து அவரை தோற்கடிக்கணும்னு முயற்சி பண்ணுற எதுவுமே கண்டிப்பாக சாத்தியமாகாது. எல்லாமே தோல்வியில தான் முடியும். அதை விரைவில் ஒப்புக்கொண்டு எல்லாரும் சேர்ந்து ஐயாவுடன் பயணிக்கணுங்கிற எண்ண ஓட்டத்துக்கு வரணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.